வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நான் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்தேங்க. அதாவது வாரத்துக்கு வந்து வெரைட்டி வெரைட்டி ஆஃப் நம்ம கீரை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரே சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரைன்னு சேர்த்துக்கிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம கீரை சேர்க்குறப்ப அதோட சத்துக்களும் நம்ம உடம்புல வந்து சேருங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் பொன்னாங்கண்ணி கீரை தான். இதில் சிகப்பு வகையும் உண்டு. நான் இன்றைக்கி க்ரீன் எடுத்திருக்கேன்.
கீரை செய்ய தேவையான பொருட்கள் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இது வெங்காயம் பருப்பு கூட வேக வைக்கிறதுக்காக. இந்த பெரிய வெங்காயம் வந்து கீரை வதக்குறப்ப நான் போடுறதுக்காக வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், பூண்டு. கீரையை சுத்தமாக நல்லா உப்பு தண்ணியிலையும் லாஸ்ட்டாக கழுவி எடுத்து சுத்தமாக வச்சாச்சு. பழுப்பு நிற கீரைகள் இருந்தால் நீக்கிடணும். இந்த கீரைகள்லையும் பின்னாடி தூசி, புழுதி அந்த மாதிரி ஏதாவது நம்ம ரோட்டில் தானே வச்சு விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டஸ்ட்டு நிறைய இருக்கும். 3 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து மைசூர் பருப்பு. நீங்கள் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம், இல்லைன்னா பாசி பருப்பு கூட எடுத்துக்கலாங்க. அப்புறம் அந்த கீரைக்கு கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு தேவையான ஜீரகமும் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து ஒரு ஒரு பொருட்களாக சேர்த்துடலாங்க.
நான் இன்றைக்கி மைசூர் பருப்பு தான் வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதை தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு கீரையை தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கீரையை குக்கரில் போட்டு இதை வேக வைக்க வேணாம். பொன்னாங்கண்ணி கீரை 2 வதக்கு வதக்கினோடனே அது நல்லா குக் ஆகிடும். இலை வந்து ரொம்ப கொலைய வேகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மண் சட்டியில் போட்டு வதக்குறப்பவே கீரை ஈஸியாக வதங்கிடும். பருப்பு கடைஞ்சி உள்ளே ஊற்றுனா அது வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கசப்பு தன்மையில் மற்றவங்க சொல்கிற மாதிரி கிடையாதுங்க. இந்த கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி அப்படின்னா இது கீரைகளின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இது சமைச்சிக்கிட்டே பேசிக்கிட்டே சொல்லலாங்க. எனக்கு அப்படி தான் சமைச்சிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். இப்போ மண் சட்டியில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்குனாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டும் வதக்கி பார்க்கலாம். சில டைம் வந்து நீங்கள் வந்து அந்த பொன்னாங்கண்ணி கீரையோட காம்பை கூட தேங்காய் எண்ணெயில் போட்டு வதக்கியோ வெண்ணெயில் போட்டு வதக்கியோ சாப்பிட்லாம். அதுவுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கீரைகளின் ராஜா. பொன் ஆம் காணி, அதாவது நம்மளோட மேனி வந்து பளபளக்க செய்யுமா, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி. இப்போ உள்ள ஜென்ரேஷன் கண்டிப்பாக வேணுங்க. என்ன நம்ம வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா 80-90 இயர்ஸ் வரைக்கும் கண் கண்ணாடின்னு யாருமே போட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி கண்டிப்பாக போடுறாங்க. என்ன நம்ம ஃபோனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், டிவின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, கீரையை வேக வச்சுட்டு சைட்லேயே நின்று நான் வந்து கருப்பு உளுந்தும் கம்பும் போட்டு அரைச்ச இட்லி மாவையும் பிசைஞ்சு வச்சுட்டேன். சைட் பை சைடு நம்ம வேலையை முடிச்சுக்கிட்டே பண்ணலாங்க எல்லாமே. பொன்னாங்கண்ணி கீரை வந்து நின்றுக்கிட்டே வதக்கிடணும். நீங்கள் போயிட்டீங்கன்னா தீஞ்சிரும். அந்த க்ரீனிஷ் கொஞ்சம் மாறும்போது, பச்சைத்தன்மை மாறும்போதே நம்ம வந்து பருப்பு கடைஞ்சி உள்ளே கொட்டிடணுங்க. ஏன்னா ரொம்ப வேக தேவையில்லை. பொன்னாங்கண்ணி கீரை நீங்கள் மண் பாத்திரத்தோட சூட்லேயே வந்து நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும். பருப்புமே ஓரளவுக்கு நான் கடைஞ்சி எடுத்திருப்பேன். கீரை நீங்கள் கடையிறதா இருந்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கீரை வந்து முழுசாகவே எடுத்துக்குவேன். எங்கள் வீட்டில் நாங்கள் கீரை எந்த கீரையுமே ரொம்ப கடைய மாட்டோம். முருங்கைக்கீரையும் சரி, அகத்திக்கீரையும் சரி, இந்த கீரையும் சரி.
சிறுகீரை, பருப்பு கீரை அந்த மாதிரி கீரைகள் மட்டும்தான் நாங்கள் ரொம்ப கடைஞ்சி எடுப்போம். அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. பருப்பு எடுத்து உள்ளே ஊற்றிட்டேன். கீரை நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் எண்ணெயில் வதங்குறப்ப சூப்பரான ஒரு வாசம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாளித்து உள்ளே கொட்டிடுங்க. எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான் தாளித்து உள்ளே சேர்க்குறது. என்னென்ன சேர்க்காதவங்க வயசானவங்களா இருந்தீங்கன்னா தாளித்து ஊற்ற தேவையில்லை. கீரை அப்படியே கடைஞ்சி அதுவும் மண் பாத்திரத்தில் செஞ்சு பாருங்களேங்க, டேஸ்ட் அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும். நான் ருசித்து பார்த்ததுனால சொல்கிறேன், நான் இல்லைன்னா நான் வந்து சும்மா சொல்ல மாட்டேன். நீங்கள் வேறு வேறு எந்த குழம்புமே நீங்கள் வெரைட்டியாக கூட்டுக்கிட்டு எதுவுமே பண்ண வேண்டாங்க. சிம்பிளாக அந்த கீரையை வச்சு சூடாக சாதம் போட்டு இந்த ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். சும்மா டேஸ்ட்டு ஒரு அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க. வயிற்றுக்கும் இதமாக இருக்கும். ரொம்ப காரம், மசாலா, அது இது ஸ்பைஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெறும் பருப்பில் இந்த எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் போட்டு இந்த கீரையை வதக்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி இதே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தோணும் நம்மளுக்கு. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். என்ன கீரை க்ளீன் பண்ணுற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டியாக நீங்கள் ஃபுட்டு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ஒரு சாதம் ஒரு கீரை கடையல் வச்சு ஒரு உருளைக்கிழங்கோ இல்லை ஒரு அப்பளமோ வச்சு சாப்பிட்டீங்கனாலும் இதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அதுவும் ரொம்ப ஆரோக்கியமானது கூட. நம்ம லேடிஸ் வந்து எந்த க்ரீமு அது இதுன்னு போட்டு எந்த பளபளப்புக்கும் எதுவுமே தேவையில்லை. வாரத்துக்கு 2 முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், கண்ணுக்கு நல்லது. ஓகே, நான் சுட சுட போட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாசம் கம கமன்னு வருது. தேங்காய் எண்ணெய் வாசம், தாளிச்ச வாசம், சூடாக சாதம், வாழை இலையோட வாசம், கீரை, அதுக்கு மேலே கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல். சூப்பராக இருக்கா சாப்பாடு? இன்றைக்கி லஞ்ச் வந்து ஹெவியான சூப்பரான லஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா Punnai Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.